மேலும் ஒரு புள்ளி, ஐந்து புள்ளிகள் முல்லை குயின்ஸ் அணியினருக்கு.
கொடுப்பாரா எடுப்பாரா?
பாரதி முல்லை குயின்ஸ் கழுநீர் குளம் அமளி மேல்நிலை பள்ளி V K Puram. Up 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 up. களம் இரண்டில் அலங்கரிக்கப்பட்டு விட்டது. Line umpire
கள ரெண்டில் போட்டியை துவக்கி வைக்க துவக்கி வைக்கும் துவக்கி வைப்பவர்கள் நான்காம் பரிசு ரூபாய் ஏழாயிரத்தி நூத்தி இருபத்தி ரெண்டு வழங்குபவர் திரு கே ரவிக்குமார் அவர்கள், கே ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் சுரண்டை அவர்கள் மற்றும் C
toss win by Mullai Queens chosen raid.
Mattakadai அவர்களும் இப்போட்டியை துவக்கி வைக்குமாறு தங்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். சார் வாங்க சார், கள ரெண்டுக்கு கே ரவிக்குமார் அவர்கள், கே ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் சுரண்டை மற்றும் சிடி மட்டக்கடை அவர்களும் இக்கபடி போட்டியினை துவக்கி வைக்குமாறு தங்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். சார் கோச்சரும் வந்தீங்கன்னா அப்படியே நின்னு நிக்கணும். கோச்சர் வந்தாலும் ரைட் சார். ஏன்னா உங்களுக்கு தான் நாங்க முதல்ல மதிப்பு மதிப்பு நாங்க கொடுக்கணும்னு நினைக்கிறோம்.
இந்த போட்டியினை
ஏன்னா
புள்ளி எடுத்தாக வேண்டும் அல்லது கொடுத்தாக வேண்டும். முல்லை குயின்ஸ்
ஒரு வெற்றி புள்ளி Vels sports academy Ambasamudram.
அருமையான பிடி. Bharathi அணியினருக்கு மேலும் ஒரு புள்ளி.
Third raid Vels sports academy அணிக்கு தேர்ட் ரைட்.
பாரதி ஒரு புள்ளி. பாரதி அணியினருக்கு மேலும் ஒரு புள்ளி.
ஒரு வெற்றி புள்ளி வேல்ஸ் ஸ்போர்ட்ஸ் அகாடமி அம்பாசமுத்திரம்.
இரண்டு புள்ளிகள் முல்லை குயின்ஸ் முத்துகிருஷ்ண பேரி. பாரதி
புள்ளிகள் இளம்புயல் மூன்று வெற்றி புள்ளிகள். தேர்ட் ரைட் வேல்ஸ் அணியினருக்கு தேர்ட் ரைட்.
முல்லை குயின்ஸ் அணியின் நம்பிக்கை நட்சத்திரம்.
ஆஹா, அற்புதம்.
Do or die. வாழ்வா சாவா.
ஒரு புள்ளி முல்லை குயின்ஸ் முத்துகிருஷ்ண பேரி அணியினருக்கு.
புள்ளி எடுப்பாரா கொடுப்பாரா?
Wait.
Do or die.
Number zero
ஆஹா ஆஹா, இரண்டு புள்ளிகள் முல்லை குயின்ஸ் முத்துகிருஷ்ண பேரி அணியினருக்கு.
third raid. Elampuyal அணியினருக்கு தேர்ட் ரைட். அம்பை ஐந்து வெற்றி புள்ளிகள், இளம்புயல் மூன்று வெற்றி புள்ளிகள். Favour of Ambai.
Do or die.
ஒரு புள்ளி பாரதி அணியினருக்கு. பதிமூணு புள்ளிகள் பாரதி அணியினருக்கு.
புள்ளி கொடுப்பாரா எடுப்பாரா?
ஐந்து புள்ளிகள் முல்லை குயின்ஸ் அணியினருக்கு.
அருமையான புள்ளி.
ஆஹா, சூப்பர் சூப்பர்மா, அருமை அருமை
அம்பை அணியினருக்கு தேர்ட் ரைட்.
அருமை அருமை.
Third raid. அம்பை ஐந்து, களத்திமடம் நான்கு.
பாரதி அணியினருக்கு மேலும் ஒரு புள்ளி. ஆ ஏ இரண்டு புள்ளிகள் முல்லை குயின்ஸ் அணியினருக்கு. பதினொன்று
ஒரு வெற்றி புள்ளி வேல்ஸ் அம்பை அணியினருக்கு.
முல்லை குயின்ஸ், இருபத்தி ஒன்று பாரதி.
தேர்ட் ரைட் காளத்திமடம் அணியினருக்கு தேர்ட் ரைட்.
ஒரு புள்ளி பாரதி அணியினருக்கு.
வேல்ஸ் அம்பை ஆறு, காளத்திமடம் நான்கு. ஒரு வெற்றி புள்ளி வேல்ஸ் அம்பை அணியினருக்கு. நடுவரிடம் வாக்குவாதம் வேண்டாம் வீராங்கனைகள்.
மூன்றாம் எண். ஆஹா, அற்புதம் அற்புதம். ஒரு புள்ளியை பெற்றார் முத்துகிருஷ்ண பேரை குயின்ஸ்.
இரு அணி வீரர்களும் ஒருவருக்கு ஒருவர் சளைத்தவர்கள் அல்ல என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஃபர்ஸ்ட் பாரதி இருபத்தி மூன்று,
இதோ மேலும் ஒரு வெற்றி புள்ளி.
முத்துகிருஷ்ணபேரி முல்லை குயின்ஸ் இருக்கின்றது. பாரதி அணி நம்பிக்கை நட்சத்திரம்
செட்டூர் அணி வருகைக்கு மிக்க நன்றி.
மூன்று முத்தாக எடுத்தார். ஒரு புள்ளி பாரதி அணிக்கு, ஒரு புள்ளி முல்லை குயின்.
இதோ அருமையான பிடி இளம்புயல் காளத்திமடம் அணி வீரர்களுக்கு.
முல்லை
வேல்ஸ் அம்பை ஏழு, காளத்திமடம் ஆறு.
பாரதி அணியின் சிறந்த ரைடர். மூன்று மூன்றும் மோதிக்கொள்கின்றன.
தம்பி எல்லாருமே எந்திரிச்சு
பாரதியின் மூன்று ஒரு புள்ளி பெறுகிறது.
யாருமே உள்ள உட்காரக்கூடாதுங்காங்க. எல்லா குழுவினர்கள் வந்து மைதானத்துல யாரும் இருக்கக்கூடாது. நடுவர்களை தவிர மத்த எல்லாருமே வெளியில வந்திருக்க தம்பி.
மைதானத்திற்குள் நடுவர்கள், ஸ்கோரர்ஸ் தவிர அனைவரும் மைதானத்தில் பார்வையாளராக செல்லும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
இரு அணி வீரர்களும் சம புள்ளி ஏழு ஏழு.
புள்ளி ஏதும் எடுக்கவில்லை.
எல்லாரும் வெளியில வாங்க தம்பி.
சூப்பர் டாக்கிள் கிடைக்குமா?
வேல்ஸ் அம்பை ஏழு, இளம் புயல் காலத்தி மடம் ஏழு.
ஆ, அருமையான ரைட்.
மேடையில உட்காருங்க,
ஒருவருக்கொருவர் காலத்தி
ஒரு புள்ளி முல்லை அணியினருக்கு, ஒரு புள்ளி பாரதி அணியினருக்கு.
மேடையில உட்காருங்க.
மேலும் ஒரு புள்ளி.
மேலும் வெற்றி புள்ளிகளை குவித்துக் கொண்டிருக்க இளம் புயல் காலாத்தி மடம் அணி வீராங்கனைகள்.
One plus two three point one plus two. அற்புதம்.
தேர்ட் ரைட் காலாத்தி மடம் அணியினருக்கு தேர்ட் ரைட்.
ஒரு புள்ளி முல்லை குயின்ஸ் அணியினருக்கு,
பாரதி வடமலை சமுத்திரம் வியாசா வாசவல்லூர்.
இதோ நீ இரு அணிகளும் சம புள்ளி எட்டு எட்டு.
வந்துருங்க சார்.
ஒரு புள்ளி Mullai Queens.
Third raid third raid Vels Ambai அணியினருக்கு தேர்ட் ரைட்.
Bharathi Bharathi அணியினருக்கு ஒரு புள்ளி.
இரு அணி புள்ளி எட்டு எட்டு.
கடைசி ஐந்து நிமிட ஆட்டம்.
இரு புள்ளிக்கான முயற்சி.
ஆ,
ஒரு வெற்றி புள்ளி காலாத்தி மடம்.
அருமையான பிடி பாரதி அணியினருக்கு.
இளம்புயல் ஒன்பது, வேல்ஸ் எட்டு.
ஆ, அருமையான ரைட், அருமையான ரைட். எத்தனை புள்ளிகள், எத்தனை புள்ளிகள்?
இது புள்ளிக்கான முயற்சி. வேல்ஸ் அம்பை அணி வீராங்கனை புள்ளிக்கான முயற்சி.
இதோ
புள்ளி எடுப்பாரா இல்லை கொடுப்பாரா? இது புள்ளியை எடுத்து வைத்த இரு அணி.
நடுவரின் தீர்ப்பு உறுதியானது, உறுதியானது.
Third raid third raid third raid Kalathi Madam அணி தேர்ட் ரைட்.
நடுவரின் தீர்ப்பு உறுதியானது.
ஒன்பது ஒன்பது.
நான்கு புள்ளிகள் முல்லை குயின்ஸ் அணியினருக்கு, நான்கு புள்ளிகள். அருமையான ஆட்டம். ஐந்தாம் எண் கொண்ட வீராங்கனை நான்கு புள்ளிகள் ஒட்டுமொத்தமாக பெற்று சென்றுள்ள.
இரு அணிகளும் சம புள்ளி ஒன்பது ஒன்பது.
டைம் அவுட் அவங்களுக்கு முத்துகிருஷ்ண பேர் முல்லை குயின்ஸ். சிறந்த ரைடர் இரண்டு புள்ளி. முல்லை குயின்ஸ் அணியின் சிறந்த ரைடர்.
சார் கள ஒண்ணுக்கு பாரதி வடமலை சமுத்திரம் வியாசா வாசவல்லூர்.
ஒரு இரண்டு வெற்றி புள்ளிகளை வெற்றி நாயகி இளம்புயல் காலாத்தி
அருமை.
கைதட்டிய ரசி.